Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் seventh Tamil new book முதல் பருவத்தில் உள்ள இயல் ரெண்டுக்கான line by line questions தான் பார்க்க போகிறோம். seventh Tamil new புக்கில் உள்ள இயல் ஒன்றுக்கான line by line questions என்ன பார்க்காத இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற பார்த்துக்கோங்க. அதே போல் sixth Tamil new புக்கில் இயல் வைஸாக line by line கொஸ்டின்ஸ்க்கான வீடியோஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுக்கான பிளேலிஸ்ட் லிங்க்கையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், பார்க்காத இருக்கவங்க பாருங்கள். ஓகேவா? அதே போல் sixth Tamil old புக்கில் முதல் பருவம் ஃபுல்லாக வரிக்கு வரி எடுக்கப்பட்ட கேள்விகளுக்கான வீடியோஸ் பார்த்தாச்சு. அதுக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓகேவா? அதே மாதிரி Group four தேர்விற்கு எதிர்பார்க்கப்படும் முக்கியமான கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஎஸ்க்கு நாலாயிரம் கேள்விகள் eighty days பிளானில் வீடியோஸ் போய்கிட்டு இருக்கு. அதுக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டே லெவல் வரைக்கும் நம்ம ஃபினிஷ் பண்ணியிருப்போம், பார்க்காத இருக்கவங்க பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதே போல் Group ஃபோர்க்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்மே பிப்ரவரி லெவன்ல இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதில் நீங்கள் என்ன ஜாயின் ஆகாத இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான லிங்கையும் நான் அந்த வீடியோ லிங்கை கொடுத்துறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஏழாம் வகுப்பு தமிழ் முதல் பருவத்தில் இயல் ரெண்டுக்கான line by line questions தான் பார்க்க போகிறோம். இந்த இயல் ரெண்டில் என்னென்ன பாடம் இருக்குது அப்படின்னா காடு, சுரதாவோட நூல், அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், விலங்குகள் உலகம், இந்திய வனமகன், நால்வகை குறுக்கங்கள், திருக்குறள். இது எல்லாமே இந்த இயல் ரெண்டுல உள்ள பாடங்கள். இதுக்கான line by line questions plus book back questions எல்லாமே பார்க்கலாம். முதல் பாடம் காடு. இதுல பாடல் வரியிலிருந்து எப்படிலாம் கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும் என்ற பாடல் வரி யாருடையது? விடை சுரதா. பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் நச்சர வாங்கலங்கும் கிளியே என்ற பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? விடை தேன்மலை. இந்த பாடல் அப்படிங்கிறது காடு அப்படிங்கிற பாடல். ஓகேவா? அந்த காடு அப்படிங்கிற நூலில் புத்தகத்தில் நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. அது எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா தேன்மலை அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. ஓகேவா? இந்த தேன்மலை அப்படிங்கிற நூலில் எந்த பகுதியில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்டாங்கன்னா அதுக்கான ஆன்சர் இயற்கை எழில் அப்படிங்கிற பகுதியில் இடம்பெற்றிருக்கு. ஓகேவா? அடுத்து இந்த பாடலுக்கான சொல்லும் பொருளும் பாருங்க. ஈன்று என்பதன் பொருள் தந்து, கொம்பு என்பதன் பொருள் கிளை, அதிமதுரம் என்பதன் பொருள் மிகுந்த சுவை, கழித்திட என்பதன் பொருள் மகிழ்ந்திட, நச்சரவம் என்பதன் பொருள் விடமுள்ள பாம்பு, விடுதி என்பதன் பொருள் தங்குமிடம். சுரதாவின் இயற்பெயர் என்ன? விடை ராசகோபாலன். யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக உவமை கவிஞர், உவமை கவிஞர்னா யாரு? சுரதா. சுரதாவோட இயற்பெயர் தான் என்ன? ராசகோபாலன். இவர் வந்துட்டு என்ன பண்ணிக்கிறாரு? தன் பேரை சுப்புரத்தின தாசன் என மாற்றிக்கொண்டார். யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக்கன்னு கேட்டா விடை பாரதிதாசன். சுப்புரத்தின தாசன் என்பதன் சுருக்கம் என்ன?
விடை சுரதா. சுப்புரத்தின தாசன் அப்படிங்கிறத சுருக்கி தான் சுரதா அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. சுரதாவின் சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா விடை உவமை கவிஞர். நல்லா கவனிங்க, இது ரெண்டு பாயிண்ட் முக்கியமான விஷயம். சுரதாவோட இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது ராசகோபாலன். இதுவே இவருடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா உவமை கவிஞர். ஏன் அப்படின்னா தன்னுடைய பாடல்களை உவமைகளை அதிகமாக பயன்படுத்தியதுனால இவருக்கு உவமை கவிஞர் அப்படிங்கிற சிறப்பு பெயருமே கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரை சுப்புரத்தின தாசன் அப்படின்னு சொல்லி மாத்திக்கிறாரு. அதோட சுருக்கம் தான் சுரதா. ஓகேவா? சுரதாவோட நூல்கள் என்னென்ன அப்படின்னா அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம். இப்பாட பகுதி அதாவது காடு எந்த பகுதியில் இருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது அப்படின்னா விடை இயற்கை எழில். தேன்மலை அப்படிங்கிற நூல்ல இருந்து இயற்கை எழில் அப்படிங்கிற பகுதியிலிருந்து எடுத்து தரப்பட்டிருக்கு. காடு என்னும் பெயரில் உள்ள இப்பாட பகுதி எந்த பாவகையை சேர்ந்தது? விடை கிளிக்கண்ணி. அரண் என்பது எதை குறிக்கிறது? விடை காடு. காடுகளின் வேறு பெயர்கள், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை நீங்கள் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காடுகளின் வேறு பெயர்கள் கா, கான், அடவி, அரண், ஆரணி, புரவி, பொற்றை, முளரி, பொச்சை, பொழில், பதுக்கை, வனம். இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். காடுகளை குறிப்பதற்கு மொத்தம் எத்தனை பெயர்கள் உள்ளன அப்படின்னா முப்பது பெயர்கள் இருக்கு. ஒரு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அந்த லெசனுக்கு கீழே பாக்ஸ்ல ஒரு முப்பது பெயர்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த முப்பது பெயர்கள்ல இங்க கொடுத்துருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ அதை எல்லாத்தையும் வந்து நீங்க படிச்சு ஞாபகம் வச்சுக்க தேவையில்லை. இங்க கொடுத்துருக்க நேமை மட்டும் நீங்க பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஓகேவா? ஆனா டோட்டல் எத்தனை பேர் இருக்குன்னா முப்பது பெயர்கள் இருக்கு. நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி என்ற பாடல் வரி யாருடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை பாரதியார். நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே அப்படின்னு சொல்லி பாரதியார் வந்து சொல்லியிருப்பாரு. இந்த பாடத்திற்கான புக் பேக் வினாக்கள் பாருங்க. வாழை கன்றை டேஸ். விடை ஆப்ஷன் ஏ வாழை கன்றை ஈன்றது. காடெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். விடை ஆப்ஷன் பி காடு கூட்டல் எல்லாம். கிழங்கு கூட்டல் எடுக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். விடை ஆப்ஷன் பி கிழங்கெடுக்கும். அடுத்த பாடம் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். இந்த பாடத்திற்கான லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். கவிஞர், இதழாளர், கவிதை திறனாய்வாளர் என பன்முகத்திறன் பெற்றவர். விடை ராஜமார்த்தாண்டன். கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? விடை ராஜமார்த்தாண்டன். ராஜமார்த்தாண்டன் எந்த நூலுக்காக தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றார்? விடை ராஜமார்த்தாண்டன் கவிதைகள். சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து எந்த தலைப்பில் ராஜமார்த்தாண்டன் நூலாக்கினார்?
விடை கொங்குதேர் வாழ்க்கை. குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே, வானம் தானாக உருவானது என்ற பாடல் வரி யாருடையது? விடை கலாப்ரியா. இந்த பாடத்திற்கான புக் பேக் வினாக்கள். நாவற்பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது? விடை ஆப்ஷன் பி கோழிக்குண்டு. சுட்ட பழங்கள் என்று குறிப்பிடப்படுபவை டேஸ். விடை ஆப்ஷன் ஏ மண் ஒட்டிய பழங்கள். பெயரறியா எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். விடை ஆப்ஷன் சி பெயர் கூட்டல் அறியா. மனம் இல்லை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். விடை ஆப்ஷன் டி மனம் கூட்டல் இல்லை. கேள்வி முப்பத்தி மூன்று பாருங்க. நேற்று கூட்டல் இரவு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். விடை ஆப்ஷன் பி நேற்றிரவு. அடுத்த பாடம் விலங்குகள் உலகம். இதற்கான லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். முண்டந்துறை புலிகள் காப்பகம் தமிழ்நாட்டின் எத்தனையாவது பெரிய காப்பகமாகும்? விடை இரண்டாவது. முண்டந்துறை புலிகள் காப்பகத்தின் பரப்பளவு எவ்வளவு? விடை எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர். உலகில் யானைகளின் வகைகள் எத்தனை? விடை இரண்டு வகைகள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு கேட்டா ஆசிய யானை, ஆப்பிரிக்கா யானை. கேள்வி முப்பத்தி ஏழு, யானை வகைகளில் எதற்கு தந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு ரெண்டு வகை இருக்கு இல்லையா, ஆசிய யானை, ஆப்பிரிக்க யானை அப்படின்னு சொல்லிட்டு. ஆப்பிரிக்க யானையில ஆண் யானை பெண் யானை ரெண்டுக்குமே தந்தம் அப்படிங்கிறது இருக்கும். தந்தம் எதற்கு இருக்காது அப்படின்னா ஆசிய யானையில உள்ள பெண் யானைக்கு மட்டும் தந்தம் அப்படிங்கிறது இருக்காது. யானைகள் எவ்வாறு வாழக்கூடியவை? விடை கூட்டமாக வாழக்கூடியதா இருக்கும். யானைக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு உணவு மற்றும் தண்ணீர் தேவைப்படுகிறது? விடை இருநூத்தி ஐம்பது கிலோ உணவு. வந்து பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது கிலோ புல்லு, இலை, தழைகள் இது எல்லாத்தையும் வந்து சாப்பிடும். எவ்வளோ தண்ணீர் தேவைப்படுது அப்படின்னா ஒரு நாளைக்கு அறுபத்தி அஞ்சு லிட்டர் தண்ணீர் வந்து தேவைப்படுகிறது. ஓகேவா? தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம்? விடை மேட்டுப்பாளையம். எங்க இருக்குன்னா கோவை மாவட்டம் கோயம்புத்தூர்ல இருக்கு. அனைத்துண்ணி விலங்கு எது? விடை கரடி. இந்த கரடிக்கு மிகவும் பிடித்த உணவு எதுனா விடை கரையான். கருவுற்ற புலியானது எத்தனை நாட்களில் குட்டிகள் ஈனும்? விடை தொண்ணூத்தி ஆறு நாட்கள்ல குட்டிகள் ஈன்றும். காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு எது? விடை புலி. பண்புள்ள விலங்கு என்று அழைக்கப்படுவது எது? விடை புலி. காட்டுக்கு அரசன் என்று அழைக்கப்படும் விலங்கு எது? விடை சிங்கம். சிங்கங்கள் எத்தனை வகைப்படும்? இரண்டு. அதுலேயும் எப்படி இருக்குன்னா ஆசிய சிங்கம், ஆப்பிரிக்க சிங்கம். இந்தியாவில் ஆசிய சிங்கங்கள் எங்கு மட்டுமே உள்ளது? விடை குஜராத் மாநிலத்துல உள்ள கிர்ன சரணாலயத்துல மட்டும் இருக்கு. குஜராத் மாநிலத்துல உள்ள கிர் சரணாலயத்துல மட்டும் இருக்கு. இந்த பாடத்துக்கான புக் பேக் கொஸ்டின்ஸ். ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது?
விடை ஆப்ஷன் பி தந்தம். ஏன் அப்படின்னா பெண் யானைக்கு வந்து தந்தம் இருக்காது இல்லையா? தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் டேஸ். விடை ஆப்ஷன் சி முண்டந்துறை. காட்டாறு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். விடை ஆப்ஷன் ஏ காடு கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். விடை ஆப்ஷன் டி அனைத்து கூட்டல் உண்ணி. வேட்டை கூட்டல் ஆடிய என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். விடை ஆப்ஷன் பி வேட்டையாடிய. நேரம் கூட்டல் ஆகி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். விடை ஆப்ஷன் ஏ நேரமாகி. அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. காட்டின் வளத்தை குறிக்கிடு குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு. காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு புலி. யானை கூட்டத்திற்கு ஒரு டேஸ் யானை தான் தலைமை தாங்கும். விடை பெண் யானை. யானை அப்படிங்கிறது கூட்டமாக வாழக்கூடியது. ஓகேவா? ஸோ அதுக்கு தலைமை தாங்கக்கூடியதா எதா இருக்குன்னா பெண் யானை தான் இருக்கு. கரடிகளை தேனீக்களிடம் இருந்து காப்பது அதன் முடிதான் காப்பது. ஓகேவா? அடுத்த பாடம் இந்திய வனமகன். இதுல முழுக்க முழுக்க ஜாதவ் பயங்க பத்தி சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்திய வனமகன் அப்படின்னு அழைக்கப்படுபவர் ஜாதவ் பயேங் தான். இந்திய வனமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை ஜாதவ் பயேங். ஜாதவ் பயேங் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? விடை அசாம் மாநிலத்தின் ஜோர்விராட் மாவட்டத்தை சேர்ந்தவராய் இருப்பாரு. பிரம்மபுத்திரா ஆற்றின் நடுவில் உள்ள மிகப்பெரிய தீவில் ஜாதவ் பயேங் எத்தனை ஆண்டுகள் கடின உழைப்பால் ஒரு காட்டை உருவாக்கினார் அப்படின்னா முப்பது ஆண்டுகள் கடின உழைப்பால தான் ஒரு காட்டை வந்து உருவாக்கியிருப்பாரு. ஜாதுநாத் என்பவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவர் வந்துட்டு ஒரு அஸ்ஸாம் வேளாண்மை பல்கலைக்கழகத்தோட பேராசிரியர். இவர்கிட்ட தான் போய் வந்து என்ன பண்ணிருப்பாருன்னா ஜாதவ் பயேங் வந்து காட்டை பத்திலாம் கேட்டு நிறைய தெரிஞ்சிருப்பாரு. மண்ணோட வளத்தை வந்து எப்படி வந்து நல்லா அதிகப்படுத்துறது, எப்படி மரங்கள்லாம் வந்துட்டு நிறைய உற்பத்தி செய்யறது. ஏன் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் ஒரு விதெல்லாம் போட்டிருப்பாரு, அது வந்து செடியாக முளைச்சி வந்திருக்காது. ஸோ நிறைய கடின உழைப்பு போட்டிருப்பாரு. அப்போ தான் வந்து இவருக்கு ஞாபகம் வந்து அஸ்ஸாம் வேளாண்மை பல்கலைக்கழக பேராசிரியராக இருக்கக்கூடிய ஜாதுநாத்தை போய் மீட் பண்ணுவார். அவர் தான் இந்த மாதிரி ஐடியாலாம் கொடுப்பாரு. அப்போ தான் என்ன சொல்லியிருப்பாருன்னா மண்ணோட வளத்தை வந்து அதிகப்படுத்தணும்னா மண்புழுக்களையும் சிவப்பு கட்டெரும்புகளும் அந்த இடத்துல நிறைய இருந்துச்சு அப்படின்னா மண்ணோட வளம் வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஓகேவா? மரங்கள் வளர வேண்டுமெனில் மண்ணின் தன்மையை மாற்றுவதற்கு உதவுவது எது? விடை மண்புழுக்கள் மற்றும் சிவப்பு கட்டை எறும்புகள். ஜாதவ் பயேங்கிக்கு இந்திய வனமகன் என்ற பட்டத்தை ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு வழங்கியது? விடை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு. வழங்கிய பல்கலைக்கழகம் எதுனா ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜாதவ் பயேங்கிக்கு இந்திய அரசு வழங்கிய விருது எது? விடை பத்மஸ்ரீ விருது. எந்த ஆண்டு? ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ஜாதவ் பயேங்கிக்கு கௌதி கவுகாத்தி பல்கலைக்கழகம் வழங்கிய பட்டம் எது? விடை முனைவர் பட்டம். இதே ஜாதவ் பயேங்கிக்கு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கவுகாத்தி பல்கலைக்கழகம்.
ஜாதவ் பயேங் காட்டை பார்வையிடுவதற்கு எந்த வந்த வனவிலங்கு ஆர்வலர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஜாதவ் பயங்கோட காட்டை வந்து பார்வையிடுவதற்காக ஒரு வனவிலங்கு ஆர்வலர் வந்து வந்திருப்பாரு. அவர் பேர் என்ன அப்படின்னா ஜிட்டுகலிட்டா. ஜாதவ் பயங்கின் காட்டை பற்றிய செய்தி எந்த இதழில் வெளிவந்தது? விடை டைம்ஸ் ஆஃப் இந்தியா. அடுத்த பாடம் இலக்கணம், நால்வகை குறுக்கங்கள். ஒவ்வொரு எழுத்துக்கும் அதை ஒலிப்பதற்கு உரிய கால அளவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை மாத்திரை. தமக்குரிய கால அளவை விட குறைந்து ஒலிக்கும் எழுத்துக்கள் டேஸ் எனப்படும். விடை குறுக்கங்கள். குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? விடை நான்கு வகைப்படும். அவை என்னென்ன அப்படின்னா ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஐகார எழுத்தை தனித்து வரும் இடங்களில் தனக்குரிய டேஸ் மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கிறது. இரண்டு. நல்லா கவனிங்க. இப்ப ஐகார எழுத்து, அதாவது ஐ வரிசையில வரக்கூடிய எழுத்து வந்து தனித்து வரும்போது அதோட மாத்திரை என்னவா இருக்கு அப்படின்னா இரண்டு மாத்திரையா இருக்கு. அதுக்கு தான் எக்ஸாம்பிள் என்ன சொல்லியிருக்கோம், ஐ, கை, பை, இது எல்லாமே ஐ வரிசையில இருக்கக்கூடிய எழுத்து. இப்ப இது தனித்து வரும்போது இதுக்கான மாத்திரை இரண்டு மாத்திரையா இருக்கு. ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஐகார எழுத்து எந்த இடத்துல வரும்போது தனக்குரிய மாத்திரை அளவில் குறைந்து ஒலிக்கிறது அப்படின்னா முதல்லையும் இடையிலையும் இறுதியிலையும் வரும்போது தான் குறைந்து ஒலிக்குது. இதுவே தனித்து ஐ, கை, பை, வை இந்த மாதிரி ஐ வரிசையில் வரக்கூடியது எதா வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரி தனித்து வரும்போது அதோட மாத்திரை முழுக்க இரண்டு மாத்திரையிலே இருக்கு. ஆனா சொல்லோட முதல்லையோ இடையிலையோ இறுதியிலையோ வரும்போது அதோட மாத்திரை அளவு அப்படிங்கிறது குறையுது. ஓகேவா? அதுக்கு தான் பாருங்க வையம், இங்க சொல்லோட முதல்ல வந்திருக்கு. அடுத்தது பாருங்க சமையல், இங்க மை அப்படிங்கிறது சொல்லோட இடையில வந்திருக்கு. பறவை இங்க பாருங்க சொல்லோட இறுதியில வந்திருக்கு. இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதோட இரண்டு மாத்திரை அளவுல இருந்து குறைந்து ஒலிக்கும். ஓகேவா? இப்ப பாருங்க, ஐகாரம் சொல்லின் முதலில் வரும்போது டேஸ் மாத்திரை அளவில் ஒலிக்கும். சொல்லோட முதல்ல வரும்போது அதுக்கு மாத்திரை என்னவா இருக்குன்னா ஒன்றரை. நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு, முதல்லையோ இடையிலையோ இறுதியிலையோ வந்துச்சுன்னா அதோட மாத்திரை அளவு குறையும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ முதல்ல வரும்போது என் எவ்வளவா குறையுது? அரை மாத்திரை குறைஞ்சு ஒன்றரை மாத்திரை அளவுல ஒலிக்குது. ஓகேவா? அதுக்கு தான் எக்ஸாம்பிள் வைரம் அல்லது வையம், வைரம் எது வேணாலும் சொல்லலாம். அப்போ முதல்ல வரும்போது என்ன ஆகுது? மாத்திரை அளவு குறைந்து ஒன் ஒன்றரை மாத்திரை அளவுல ஒலிக்குது. ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஐகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வரும்போது டேஸ் மாத்திரை அளவில் ஒலிக்கும். இப்ப பாருங்க, முதல்ல வரும்போது ஒன்றரை மாத்திரைன்னு பார்த்தாச்சு. இதுவே இடையிலையும் இறுதியிலையும் வந்துச்சுன்னா அதோட மாத்திரை அளவு என்ன இருக்கு அப்படின்னா ஒன்னா மாறிடுது. ஓகேவா? அப்ப பாருங்க, சமையல் இங்க இடையில வந்திருக்கு, பறவை இங்க பாருங்க இறுதியில வந்திருக்கு. அப்ப இடையிலேயே இறுதியிலையும் வரும்போது அதோட இரண்டு மாத்திரை அளவுல இருந்து குறைந்து ஒரு மாத்திரை அளவுல ஒலிக்குது. ஓகேவா?
அடுத்தது ஔகார குறுக்கத்துக்கான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஔகார எழுத்து தனித்து வரும் இடங்களில் தனக்குரிய டேஸ் மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கிறது. இதுவும் அதே போலதான் ஐகார குறுக்கம் மாதிரியே அந்த எழுத்து தனித்து வரும்போது அதோட முழுமையான மாத்திரையில இரண்டிலே ஒலிச்சிருது. ஔ வௌ எப்படின்னு சொல்லி தனித்து வருதா, அப்ப அதோட மாத்திரை இரண்டு மாத்திரையிலே இருக்கு. ஔகார எழுத்து சொற்களின் முதலில் வரும்போது தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து டேஸ் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. விடை ஒன்றரை மாத்திரை. அதே போலதான் நாம பார்த்தோம் இல்லையா, இப்ப ஐகார குறுக்கத்துக்கு என்ன பார்த்தோம், தனித்து வரும்போது ரெண்டு மாத்திரை அளவுல ஒலிக்குது, சொல்லோட முதல்ல வரும்போது ஒன்றரை மாத்திரை அளவுல ஒலிக்குது, இதுவே இடையிலையும் இறுதியிலையும் வரும்போது ஒரு மாத்திரை அளவுக்கு வந்துடுது. ஆனா ஔகார குறுக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லோட இடையிலையோ இறுதியிலையோ வராது. இதை நம்ம நல்லா நோட் பண்ணிக்கணும். சொல்லோட முதல்ல மட்டும்தான் வரும், இல்லைன்னா தனித்து வரும். ஓகேவா? அப்போ ஔகாரம் சொல்லின் டேஸ் டேஸ் வராது, இடையிலும் இறுதியிலும் வராது. அடுத்தது வலம் வந்தான் என்பதில் மகர மெய்யெழுத்தை அடுத்து வகர எழுத்து வருவதால் மகர மெய்யானது தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. மகர குறுக்கத்துக்கு இந்த ஒரு பாயிண்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். மகர மெய்யெழுத்தை அடுத்து வகர எழுத்து வருவதால் மகர மெய்யானது தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கும். இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அடுத்தது ஆயுத குறுக்கம். அத்து எஃகு ஆகிய சொற்களில் ஆயுத எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கும். இந்த மாதிரி வரும்போது அஃது எஃகு அப்படின்னு வரும்போது, இதுவே ரெண்டு சொற்கள் சேர்ந்து வர மாதிரி வந்துச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் முள் கூட்டல் தீது, கல் கூட்டல் தீது, இந்த மாதிரி நினச்சிட்டு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எப்படி வரும், கக்ரீது இந்த மாதிரிலாம் வரும் இல்லையா? அப்படி வரும்போது அதோட மாத்திரை கால் மாத்திரை அளவாக குறைந்துருது. ஓகேவா? ஸோ இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அடுத்தது இதுக்கான புக் பேக் கொஸ்டின்ஸ். வேட்கை எனும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு. விடை ஒன்று. ஏன் அப்படின்னா இங்க பாருங்க, ஐகாரம் அதாவது சொல்லோட இறுதியில வருது. சொல்லோட இடையிலையும் இறுதியிலையும் வந்துச்சுன்னா அதுக்கான மாத்திரை என்ன, ஒன்று. இதுவே தனித்து வந்துச்சுன்னா அதுக்கான மாத்திரை ரெண்டு. சொல்லோட முதல்ல வந்துச்சுன்னா அதுக்கான மாத்திரை ஒன்றரை. ஓகேவா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது சொல்லின் முதலில் மட்டுமே இடம் பெறுவது எது? விடை ஔகார குறுக்கம் தான். சொல்லோட முதல்ல மட்டும் வரும். ஒன்று தனித்து வரும், அடுத்தது முதல்ல வரும். சொல்லோட இடையிலையும் இறுதியிலையும் வராத குறுக்கம்னா எது? அது ஔகார குறுக்கம். தனித்து வரும்போது ஐகார குறுக்கத்தை போல ரெண்டு மாத்திரையே தான், முதல்ல வரும்போது ஐகார குறுக்கத்தை போல ஒன்றரை மாத்திரை. ஓகேவா? அடுத்து கலை சொல் அறிவோம். தீவு ஐலாண்ட், இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ், வனவிலங்குகள் வைல்ட் அனிமல்ஸ், வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர், உவமை பேரபுள், காடு ஜங்கிள், வனவியல் ஃபாரஸ்ட்ரி, பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி.
அடுத்து திருக்குறள், ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் டேஸ். இந்த குறளை நிரப்புக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா உயிர்க்கு. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு அப்படின்னு சொல்லி வரும். அடுத்த குறள், வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் டேஸ் இல்லாத சொலல். குறளை நிரப்புக. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல். திருவள்ளுவர் டேஸ் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்டிருக்காங்க. விடை ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள் முதற்பாவலர், பொய்யில் புலவர், செந்நாப்போதார். திரு என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல். விடை Thirukkural. Important question. Thirukkural dash பகுப்புகளை கொண்டது அல்லது திருக்குறள் டேஸ் பால்களை கொண்டது. இப்படி எப்படி கேட்டிருந்தாலும் அதற்கான விடை மூன்று. அது என்னென்ன அப்படின்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். திருக்குறள் எத்தனை அதிகாரங்களை உடையது அப்படின்னா நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை உடையது. இதுல அறத்துப்பால் முப்பத்தி எட்டு அதிகாரங்களையும் பொருட்பால் எழுபது அதிகாரங்களையும் இன்பத்துப்பால் இருபத்தி ஐந்து அதிகாரங்களையும் கொண்டுள்ளது. திருக்குறள் எத்தனை குறட்பாக்களை உடையது? விடை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது. திருக்குறளின் வேறு பெயர்கள். விடை முப்பால், தெய்வநூல், பொய்யாமொழி, உலக பொதுமறை அப்படிங்கிறது இதுக்கு தான். ஆனால் இந்த செவன்த் புக்கில் இதை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. புக் பேக் கொஸ்டின்ஸ், வாய்மை எனப்படுவது டேஸ். விடை ஆப்ஷன் பி தீங்கு தராத சொற்களை பேசுதல். டேஸ் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். விடை ஆப்ஷன் சி பொறாமை உள்ளவன். பொருட்செல்வம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. விடை ஆப்ஷன் சி பொருள் கூட்டல் செல்வம். யாதெனின் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். விடை ஆப்ஷன் டி யாது கூட்டல் எனின். தன் கூட்டல் நெஞ்சி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். விடை ஆப்ஷன் ஏ தன் நெஞ்சு. ஓகே கைஸ், இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக நம்ம seventh tamil new புக்கில் உள்ள முதல் பருவத்துக்கான இயல் ரெண்டுக்கான line by line questions cover பண்ணியாச்சு. புக் பேக்கையும் நம்ம கவர் பண்ணியாச்சு. நீங்கள் ஒரு டைம் புக்கை ரீட் பண்ணிவிட்டு எகெயின் எகெயின் திரும்ப திரும்ப இதை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு நல்லா வந்து ரிவைஸ் ஆயிரும். ஸோ இதை தாண்டி நீங்கள் எங்கேயுமே ப போய் படிக்க தேவையில்ல. அதே மாதிரி ஆறாம் வகுப்பை நீங்கள் ஃபுல்லாக பார்க்காத இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான பிளேலிஸ்ட் லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், பார்க்காத இருக்கவங்க பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஓல்டு புக்குக்குமே முடிச்சிருக்கோம், அதுக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குரூப் ஃபோர்க்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் ஆகாத இருக்கீங்க அப்படின்னாலும் சீக்கிரமாக ஜாயின் ஆகிக்கோங்க. Thank you.